இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். மேத்யூ சாப்டர் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம், நாளைக்காக கவலைப்படாத இருங்கள், அதினதின் பாடு போதும். எனக்கு பிரியமான அன்பு தேவ ஜனமே, நாளைக்கென்று கவலைப்படாதீங்கள் என்று நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையா இருக்கு. அநேக கவலைகள் உங்களுக்குள்ள இருக்கிறதா? என்னுடைய பையனுடைய திருமண காரியம், என் பெண்ணுடைய திருமண காரியம், ஐயோ அநேக லோன் வாங்கிட்டு இருக்கிறேன், நாளைக்கு நான் என்ன செய்வேன், நாளைக்கு என்னுடைய ப்ராப்ளத்தை யாரு எனக்கு சந்திப்பாங்கோ, ஐயோ நாளைக்கு நான் இல்லைனாக்கா என் பிள்ளைகளை யாரு பார்த்துக்குவாங்க, இப்படி அநேக கவலைகள் உங்களுக்குள்ள ஆழமா இருக்கிறதா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து என்ன சொல்றார் தெரியுங்களா? நாளைக்கென்று நீ கவலைப்படாத மகளே, நாளைக்கென்று நீ கவலைப்படாத மகளே, அதினதின் பாடு உனக்கு போதும். ஆகாயத்து பறவைகளை பார், அதுகளை காட்டிலும் நீங்கள் விசேஷமானவர்கள், அவைகளுக்கே நான் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறேனே, உனக்கு நான் கொடுக்க மாட்டேனா மகனே மகளே என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறான். ஆமா பிரியமான தேவச்சனமே, அநேக கவலை, அநேக தேவைகள், அநேகத்திற்காக நீங்க அழுது கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நாளைக்கென்று கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் அத்ததின் காலத்தை நேரத்தையும் ஆண்டவர் ஆசீர்வாதமா உங்களை நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, ஆண்டவர் நாளைக்கு என்ன தேவை, உங்களுடைய வாழ்நாளெல்லாம் என்ன தேவை என்று ஏசப்பா உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு ஒரு கண்களை மூடி நம்ம ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்திரிக்கலாம். Thank you Father, thank you Lord, thank you Jesus. ஆண்டவரே, இதோ நாளைக்கென்று அநேக தேவைகளுக்காக உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை காத்து கொண்டிருக்கிறாங்க, அழுது கொண்டிருக்கிறாங்க ராஜா. ஐயோ நான் யாரிடத்துல போகுவேன், எங்க கேட்பேன்னு சொல்லிட்டு ஏசப்பா அழுது கொண்டு உம்மை நோக்கி பார்க்கிற, உம்மை விசுவாசிக்கிற இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் இப்பொழுதே சந்திப்பீராக ராஜா. ஆண்டவரே, நீங்க சந்தித்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம், அவர்களுக்கு உதவினருக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. ஒவ்வொரு நாளும் விசேஷமா நீங்க பலப்படுத்தி ஆசீர்வதித்துக் கொண்டு ஒவ்வொருடைய கண்ணீரும் தொடச்சி நீங்கள் வழிநடத்துவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. துதிகான மகிமையெல்லாம் உமக்கப்பா. ஜெபத்தை கேட்டீங்க, பதில தந்தீங்க, ஸ்தோத்திரம். வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.